தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம. வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா கோடி லிங்கேஸ்வரர் ஆலயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயங்கிறது எங்கே இருக்குதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்குமே நம்ம அதனுடைய இருப்பிடம், அமைவிடம் அது எங்கே இருக்குதுன்னு டக்குன்னு உடனே சொல்லுவோம். சேலம் மாவட்டம் மேட்டூரில் தாங்க இருக்குது. அதான் மேட்டூர்னாக்கா மேட்டூருக்கு பத்து கிலோமீட்டர் முன்னாலே ராம்நகர், ராம்நகர்லேருந்து மூணு கிலோமீட்டர் ரைட்டில் போனோம்னாக்கா திப்பம்பட்டி அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயம் இருக்குது. போர்டு பார்த்து காட்டுறேன் பார்த்தீங்களா, கோடி லிங்கேஸ்வரர் ஆலயம். இந்த கோயிலுக்கு வரணுனாக்கா நம்ம சேலத்துலேருந்து மேட்டூர் போகிற பஸ்ஸு ஏறலாம். அதாவது முன்னால் ராம்நகர் இறங்கி அங்கேருந்து தெரு திப்பம்பட்டி போகணும். மேட்டூர் போகிறதுக்கு அதாவது தாரமங்கலம் நம்ம ஊர் வழியாக வந்துக்கலாம், அல்லது ஓமலூர் போய் மேச்சேரி வழியாக வரும். அதனால் ஈஸியாக சொல்கிறேன். குஞ்சாண்டியூர், குஞ்சாண்டியூர் வந்து ஒரு கிலோமீட்டர் ராம்நகர். ராம்நகர்லேருந்து ரைட் கட் பண்ணோம்னாக்கா ஸ்ட்ரெயிட்டாக அந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு போகுது. ரூட் அங்கங்கே உங்களுக்கு காட்டிருக்கிறேன், போர்டு வச்சுருப்பாங்க, நீங்கள் நீட்டாக பார்த்துக்கலாம். பாருங்க, ராம்நகர்லேருந்து நம்ம ரைட்டில் கட் பண்ணி இப்போ அந்த ரோட்டுக்கு போயிட்டுருக்குறோம். கோடி லிங்கேஸ்வரர் ஆலயம் இந்த இதுதான் போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மூணு கிலோமீட்டருங்க உள்ளே போனோம்னாக்கா ரொம்ப பிரமாதமான கோயில் இருக்குது. இங்கே போகும்போதே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோ இடமே. அதாவது ஒரு கிராமம்தான், இப்போ ரெண்டு பக்கமும் ஆர்ச்சு, மேட்டூர் தெர்மலோட காம்பவுண்டு சுவர் ரெண்டு பக்கமும் இருக்கும். நடுவில் அப்படியே ரோடு பார்த்திங்களா சூப்பராக இருக்குது. முன்னா அந்தாண்ட பாருங்க, அனல் மின் நிலையத்துக்கு இருக்கிற மாதிரி புகை கொண்டு இருக்குது. இது எமாம்பெரிய காம்பவுண்டுங்க. ரெண்டு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக அழகாக இருக்குது. எந்த காலத்தில் கட்டினது, இந்த காலத்தில் கட்டின அந்தளவுக்கு இருக்குதா இல்லையா தெரியல. அந்த காலத்தில் கட்டினதுனால ரொம்ப பெருமைப்பாக கம்பீரமாக இருக்குது. அந்தளவுக்கு ரோடு பச்சை பசேல்னு எங்குமே செடிகள். இந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயம் வந்துங்க சரபங்கா நதி ஆற்றங்கரையோரம், அதாவது காவேரி கரை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காவேரி ஆறு சரபங்கா நதி, இந்த இடத்துல தாங்க காவேரி கரையோரம் இந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயத்தை நானும் ஒரு மூணு நாலு வருஷமாக பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்து இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சி அந்த வீடியோ உங்களுக்கு பதிவு போடுறதுக்காகவே இன்று பங்குனி உத்தர திருநாளில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. சிவபெருமான் அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த இடத்துக்கு பதிவு போடுறதான் போயிட்டு இருக்கிறேன். பாருங்கள், இடம் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பார்த்தீங்களா. பாருங்கள், முன்னால் சென்டர் ரெண்டு காம்பவுண்டும் இணைக்கிற மாதிரி மேலே ஒரு இது போகுது. அதான் வந்து இங்கேருந்து நிலக்கரி, இந்த யூனிட்லேருந்து அடுத்த யூனிட்டுக்கு நிலக்கரி கொண்டு போகிற இணைப்பு அது. கோடி, அதாவது கோடி லிங்கேஸ்வரர் ஆலயம் செல்லும் வழின்னு அங்கங்கே போர்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீட்டாக கோயிலுக்கு போகலாம். அந்தளவுக்கு நான் போர்டு காட்டிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து மூணு ரோடு பிரியுதுங்க. அப்படியே உங்கள்கிட்ட சுற்றி காட்டுறேன்னு வச்சுங்களேன். இந்த சுற்றி காட்டிகிட்டு இருக்கிறேன் பாருங்க. மீண்டும் பழைய இடத்துக்கு வந்துட்டேன்.
அப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இந்த அம்புக்குறி காட்டுற வழியில் நீங்கள் இறங்கி போய் இறக்கம் நல்ல இறக்கமான ஏரியா. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்ட மலை முகடுகள்லாம் தெரியும். சுற்றிலும் கரடுகள் மலைகள் நிறைய இருக்குது பாரு. சுற்றி போடுறது பார்த்தீங்கன்னா மலைகள் இதெல்லாமே நிறைய இருக்குது. இது ரொம்ப பள்ள இறக்கமான ஏரியா. அதனால தான் ஆற்றங்கரையோரம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஆற்றுக்கு போகிற வழியில் வந்து ரொம்ப இறக்கமான பாருங்க பாருங்க எவ்வளோ இறக்கத்தில் போகுதுன்னு. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணுங்களாக்கா கேட்டு கேட்டு கூட வரலாம். அதாவது திப்பம்பட்டி ஆற்றுக்கு போகிற வழி அப்படின்னு கேட்டாவே இந்த கோயில் இருக்கிற இடத்த சொல்லிவிடுவாங்க. நல்ல பிரமாதமான அமைதியான அருமையான கோயிலுங்க. சிவனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மன அமைதியோடு வந்து இங்கே தியானம் பண்ணலாம். நல்லா மிகுந்த பரப்பளவு உள்ள இடமா இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீ வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த இறக்கம் காட்டின பார்த்தீங்களா, அந்த இறக்கம் காட்டின வந்ததுலேருந்து பார்த்தீங்களா லெஃப்ட் சைடில் பொன்னி கூட்டுறவு சிறப்பங்காடி இருக்குது. அதாவது நம்ம சேலம் மாவட்டத்துலேருந்து கவர்மெண்ட் ரேஷன் கடைக்கெல்லாம் பொன்னின்னு பேர் வச்சுருப்பாங்க. சில ஊர்களில் வந்து சிந்தாமணி அப்படி ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் பொன்னின்னு வச்சுருப்பாங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் அந்த பொன்னி கூட அடையாளத்துக்கு தான் அத்தனை சொல்லிட்டு வரேங்க. இங்கேருந்து அப்படியே நேராக வந்தீங்களாக்க பாருங்கள், ஒரு அருமையாக அழகாக முனியப்பன் சில கோயில் இருக்குதுங்க. பாருங்கள், அதையுமே காட்டியிருப்பேன். முனியப்பன் கோயில் இருக்குது. ஏன்னா இங்கே சுற்றிலும் நிறைய கோயில் இருக்குது. அதுக்கு பின்னால் பெருமாள் கோயில் இருக்குது. இங்கே போகாமல் சிற்று ஒரு சின்ன கிராமமாக இருந்தாலுமே பூரா தெய்வ கடாட்சம் மிகுந்த ப பகுதியாகவே இருக்குதுங்க. எல்லா இடத்துலையும் கோயில்கள் நிறைய இருக்குதுங்க. வழியில் போகும்போது பார்த்தா அவ்வளோ கோயில் இருக்குது பாருங்க. அதாவது இங்கே சிலைக்கு பேர் பெற்ற ஊருங்க நம்ம சேலம் மாவட்டம். நம்ம முனியப்பனை பாருங்க, முருகன் மாதிரியே அழகாக இருக்கிறாரு. நல்லா கம்பீரமான தோற்றம், நல்லா அழகு, அழகு என்றால் முருகன் அப்படிங்கிற மாதிரி முனியப்பனை பாருங்க, கம்பீரமாக அப்படி பிரமாதமாக காட்சி அளிச்சிட்டு இருக்கிறாரு. இவருக்கும் ஒரு வணங்குதல் வணக்கம் தெரிவிச்சுட்டு அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு சிவபெருமானை பார்க்க போயிட்டு இருக்கிறோம். முனியப்பனோட அருள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்களுக்குமே முனியப்பனோட அருள், பெருமாளோட அருள், முக்கியமாக நம்ம சிவபெருமானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை பார்த்துட்டு அப்படியே நேராக வந்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா அடுத்தது ஒரு பெருமாள் கோயில் இருக்குதுங்க. அதாவது இதெல்லாமல் நீங்கள் அடையாளமாக வச்சுக்கிட்டு கூட வரலாம். அதாவது மனசில் நீங்கள் வீடியோவை பார்த்து வீடியோ கொண்டுகிட்டே வரணுங்கிறதில்ல, மனசில் வச்சுக்கிட்டிங்களா ஆன் the வே அப்படி நேராக அந்த கோயிலுக்கு வந்துடலாம். இது ஒரு பெருமாள் கோயிலுங்க. இங்கே வந்து பார்த்தாக்கா உள்ளூரில் மாரியம்மன் கோயில், பெருமாள் கோயில், நிறைய காட்டு பிள்ளையார்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அதே மாதிரி அதே போல் காட்டு முனியப்பன் நிறையா வச்சுருக்கிறாங்க. ஆந்திவே நிறைய கோயில்களாகவே இருக்குது. இதை உங்களுக்கு வரிசையாக காட்டிக்கிட்டே வரேன்.
முக்கியமாக நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை வந்து சில இடங்களில் சொல்லி சொல்ல வேண்டியது சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணியோ அதை ஓட்டுவிட்டு பார்த்தீங்களாக்கா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு சொ கேட்க முடியாது போல. பார்த்தீங்களா, அடுத்த கோயில் பார்த்தீங்களா, இங்கே முனியப்பன், முனியப்பனோட மனைவி முனியம்மாள் ரெண்டு பேருமே சமேதமாக உட்காந்துருக்குறாங்க. முன்னால் வந்து வீர குதிரை இருக்குது, விநாயகர் இருக்கிறாரு. இந்த இடத்துலையுமே நிறைய தான் சொன்ன பார்த்தீங்களா, காட்டு முனியப்பன் கோயில் நிறைய இருக்குதுன்னு. இதை நீங்கள் வரும்போது பார்த்து பார்த்துக்கிட்டே வரலாம். கிராமம் அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரும். இங்கே பாருங்கள், பச்சை பசேல்னு, அதாவது ஆற்றங்கரையோரமாக இருக்கிறதுனாலேயே பச்சை பசேல்னு இருக்குது நிறையா. இங்கே வந்து தட்டு மேக்ஸிமம் நெல் போடுவாங்க, அதுக்கப்புறம் மாடுகளுக்கு தட்டு தான் போடுவாங்க. இந்த இடத்துல பாருங்கள், நிலமட்டத்திலேயே ஒரு கிணறு இருக்குது பார்த்தீங்களா, நிலமட்டத்திலேயே கிணறு. இந்த அந்த அதான் திருப்பி திருப்பி காட்டுறோம் அப்படின்னாக்கா அங்கங்கே வழி இருக்குது, நீங்கள் எங்கேயும் இன்னும் திரும்பி போயிட வேண்டாம், நேராக போகணுங்கிறதுக்காக தான் அந்த வழியை காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இங்கேருந்து பாருங்களேன், ஒரு பெருமாள் கோயில் தெரியுது. ரைட்டில் பெருமாள் கோயில், லெஃப்டில் உள்ளூர் மாரியம்மன் கோயில். ம் நிறைய கோயில்கள் இருக்குது. இங்கே வரும்போது நீங்கள் அங்கங்கே ஒவ்வொரு கோயிலாக கும்பிட்டு வந்தீங்கன்னா அதுலேயும் ஒரு மணி நேரம் ஆகிடும். அந்த அளவுக்கு கோயில் இருக்குது. இந்த கோயில் நகரமாகவே, கோயில் ஊராட்சியாகவே இந்த இடம் காட்சியளிக்குதுங்க. சிவபெருமானை வணங்கி சிவ தரிசனம் பார்க்க போகணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்குள்ளே நம்ம உலகத்தில் இருக்கிற அத்தனை சாமியுமே அங்கே கும்பிட்டுருக்க மாட்டேங்குது. அவ்வளோ தெய்வங்களுமே நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. இப்போ ஆஞ்சநேயர், அந்த நவக்கிரகம், பெருமாள், அங்கே ஒரு விநாயகர். விநாயகருக்கெல்லாம் கூட நாமம் போட்டிருக்கிறாங்க. உள்ளூர் பெருமாள் கோயிலில் இருக்கிற விநாயகருக்கெல்லாம் நாமம் போட்டிருப்பாங்க. சிவன், முருகன் இந்த மாதிரி கோயிலில், மாரியம்மன் கோயிலில் இருக்கிறதுலாம் பட்டை போட்டிருப்பாங்க. ஆனால் பெருமாள் கோயிலில் இருக்கிற விநாயகருக்கு நாமம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி விநாயகர் இருக்கிறாரு. இது உள்ளூர்காரங்கள மாரியம்மன் கோயில். நல்ல இடம் பரப்பளவு பிரமாதமாக இருக்குதுங்க. நல்லா விசேஷமாக சிறப்பாகவே செய்யலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பூரா தென்னை மரங்களும் வாழை மரங்களும் ரோட்டோரத்தில் நல்லா வெயில் நேரத்தில் வந்தீங்களா கூட நீங்கள் இளைப்பாறிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வெயில் காட்டாத அளவுக்கு இடம் இருக்குதுங்க. இப்போ பாருங்களேன், அந்த கோயிலுக்கு பக்கமாக அருகமாக வந்துட்டோம். அந்த மூணு கிலோமீட்டர் சொன்ன பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் தொலைவு கடந்து வந்துட்டோம். இதுதாங்க அந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு ரைட்டில் கட் பண்ணோம், பக்கமாக வந்துட்டோம். இன்னும் வந்து ஒரு கால் கிலோமீட்டர் சும்மா ஒரு இருபது இப்போ அந்த எண்டில் தான் கோயில் இருக்குது. சுற்றி நம்ம அதிகமாக காட்டுவேன் உங்ககிட்ட. அப்படியே வந்த வழியை திருப்பி உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இது வந்து இன்ன வரைக்கும் வந்த வரைக்கும் தார் ரோடுங்க. இதுக்கு மேலே இந்த கொஞ்சம் தூரத்துக்கும் மண் ரோடு தான். அவ்வளோ தூரம் நடந்து போனீங்களாக்கா அதனுடைய எண்டில் கோயில் இருக்குங்க. இந்த இடத்துல தாங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன கைத்தடை மாதிரி போகுது, பிரிய வேண்டாம், நேராக போகிறோம். இதிலிருந்து கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து கோசாலை மாதிரி வரிசையாக பசு மாடுகள் நிறைய இருக்குது பாருங்கள். இது கடைசியில் கூட முனியப்பன் கோயில் தெரியுது பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து மாடு கட்டிருக்கிறாங்க. இது ஒரு ஆட்டுப்பண்ணை, உள்ள உள்ள ஆடுகள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், கன்றுக்குட்டியும் மாடுகள் நிறைய இருந்துச்சு பாருங்கள். முனியப்பன் இங்கே கூட காட்டுற பாருங்களேன். வாங்க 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 வாங்க. ஆ பாருங்கள், முனியப்பன் இந்த பகுதியில் தான் முனியப்பனுக்கு பஞ்சம் இல்லைங்க. அவ்வளோ காவல் தெய்வங்கள் நிறைய வச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க, பயபக்தியோடு வணங்குறாங்க. அந்த தெய்வங்களுமே மக்களை பாதுகாக்கிறது. இங்கே பால் சொசைட்டி இருக்க மாட்டேங்குது. அப்புறம் கோழி கூண்டு, நாய் கூண்டு எல்லாம் பால் கேன் நிறைய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதிலிருந்து அப்படியே நடந்து போனோம்னாக்கா அந்த ப்ளூ கலரு ஆர்ச்சி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடம் தான் வந்து கோயில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தேக்கு மரங்கள் நிறைய இருக்குது. நல்ல காற்றோட்டமான இடம் நிறைய இருக்குது பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக நீங்கள் அப்படியே நடந்து வெறும் மெய் மறக்க பேசிட்டு வரலாம். சுற்றிலும் விசாலமான இடம். இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து எல்லா சிவனுக்கு பாரு, கோயிலுக்கு வந்துட்டோம் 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 சிவபெருமானுக்கு கோயிலுக்கு வந்துட்டோம். மக்கள் வந்து நேற்று வந்து பிரதோஷமாக பிரதோஷத்தில் சிறப்பாக பூஜை பண்ணிட்டாங்களாம். இன்றைக்கி முந்தா நாள் பிரதோஷம், இன்றைக்கி வந்து பௌர்ணமி அப்படின்னு சொன்னாங்க. பௌர்ணமி சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து வரைக்கும் ஜெகஜோதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சிறப்பு பூஜை லகம் அப்போ எடுத்துக்கலான்னாங்க. இல்லைங்க, நான் வந்து கும்பலில் வந்து வீடியோ எடுத்தோம்னாக்கா இங்கே மக்கள்கிட்ட முழுசாக எதையுமே ஃபோட்டோ வீடியோ கொண்டு போய் சேர்க்க முடியாது. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போது தான், அதாவது மேக்ஸிமம் நான் கும்பல் இல்லாத சமயத்தில் தான் வீடியோ எடுத்து போடுவேங்க. அதனால தான் இந்த டைமில் எடுத்து போட்டிருக்கிறேன். பாருங்கள், கோடி லிங்கம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி, ஓம் நம சிவாய சிவாய நம. லிங்க பெருமான் சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். இதை பார்க்குறீங்களா? இந்த லிங்கம் என்ன அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க ருத்ராட்சத்தாலே செய்யப்பட்ட லிங்கம். இதை வந்து எத்தனை ருத்ராட்சம் கோடிக்கணக்கில் எத்தனை கோடி இருக்குதுன்னு தெரியலிங்க. அத்தனை ருத்ராட்சத்தை ஒன்று சேர்த்து கோர்த்து ருத்ராட்ச லிங்கமாகவே செஞ்சுருக்கிறாங்க. இந்த லிங்கத்தை பார்க்கறதுக்கே நம்ம ஒரு பிறவி எடுத்துருக்கணும். ருத்ராட்சத்தை வந்து உங்களுக்கு நல்லா கிட்ட வச்சு வீடியோ பெருசு பண்ணி காட்டுங்க. ருத்ராட்ச லிங்கம். இந்த ருத்ராட்சத்தை ஒன் பை ஒன்னாக கோர்த்து முழுக்க முழுக்க ருத்ராட்ச லிங்கம். இதை பார்க்கறதுக்கே கண்கோடி வேணுங்க. சிவபெருமான் நமக்கு இந்த வகையில் காட்சி தந்திருக்காரு அப்படின்னாக்கா நம்மளை புண்ணியம் பண்ணிருக்கணும். உண்மையிலேயே இந்த கோயில் கோயிலுக்கு வரும்போது நான் சிவன் எப்படி போகிற கும்பல் இருக்குமோ, நம்மளால் வீடியோ எடுக்க முடியுமோ எடுக்க முடியாதோ, நானும் ரெண்டு நாலஞ்சு வருஷமாக அந்த கோயிலுக்கு போகணும் போகணும்னு நினச்சேன், போக முடியலன்னு நினச்சேன். இந்த கோயிலுக்கு வந்த உடனே என்னோடய மனசு குளிர்ந்துச்சுங்க. உள்ள மகிழ்ச்சி அடைஞ்சது, மனசு குளிர்ந்தது. அந்த அளவுக்கு இருக்குதுங்க பார்த்தீங்களா. சிவபெருமான் எந்த அளவுக்கு லிங்க வடிவில் நமக்கு லிங்கம் வந்து ருத்ராட்ச வடிவில் காட்சி தராருன்னு. வாங்க, அதாவது மக்கள் சிவனாடியார்கள் மக்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு வரணும்னு நினச்சிங்களாக்கா வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து இந்த கோயிலில் ஒரு தரமாவது நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இதுக்கு அடுத்தது கோடிலிங்கம். இது வந்து ருத்ராட்ச லிங்கம். இப்போ இந்த கோடி லிங்கத்தை பார்க்குறதுக்கு ஒரு கேட்டை திறந்து உள்ளே போகிறோம். பாருங்க, அதுவுமே வீடியோ மூலமாக காட்டிட்டு இருக்கிறேன். சிவபெருமான் வந்து அந்தளவுக்கு சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்கங்கிறதே, அதாவது இதை செய்யணும் அப்படின்னு நினச்ச நிர்வாகம் எந்த அளவுக்கு யோசனை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது இந்த சிலை மூலமாக தெரிஞ்சிருக்குதுங்க. இதில் என்ன ஒரு அற்புதம் சிறப்பு அப்படின்னாக்கா, நந்தியம் பெருமான் இருக்கிறார் பார்த்தீங்களா, காட்டுறான் பாருங்க. நந்தியம் பெருமான் எல்லா கோயிலையுமே நந்தியம் பெருமான் வந்து உட்காந்துட்டு இருப்பார். இங்கே பாருங்க, நின்ற கோலத்தில் அவர் வந்து சிவபெருமானை வணங்கிட்டு இருக்கிறாருங்க. அவருடைய பாதம் நந்தியம் பெருமான் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நந்தியம் பெருமான் பாருங்க நின்று சிவனை நேரடியாக வணங்குகிறார் வணங்குகிறார். ரிஷப வாகனத்தானே நந்தியம் பெருமானே சிவாய நம, ஓம் நம சிவாயம். நந்தியம் பெருமானுடைய அருள் மக்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நந்தியம் பெருமான்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைங்க, சிவபெருமான்கிட்ட நேரடியாக எடுத்து சொல்வார். விளக்கு அணையாமல் பார்த்துக்கலாம், பிடிச்சிக்கலாம், விளக்கு அணையக்கூடாது. ஓகே, பாருங்க, அந்த விளக்கை வச்சுட்டு நாமளுமே விளக்கை பற்ற வச்சுட்டு இது விநாயகர் விநாயகரை முடிச்சுட்டு இதை பாருங்கள், சிவபெருமான் எத்தனை லிங்கம், நிறைய லிங்கம் இருக்குதுங்க. சுற்றி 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 வச்சுருக்காங்க. ஆனால் கோடி லிங்கம்னு சொன்னாங்களே, ஒரே லிங்கம் தானே இருக்குதுன்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வியூவை பெருசாக பண்ணி அப்படியே மேலே தூக்கி காட்டணும் பாருங்கள். ஒரு லிங்கத்தில் எத்தனை லிங்கம், அப்பா அப்பா கோடி லிங்கம், உண்மையிலேயே கோடி லிங்கங்க. பாருங்க, நல்லா வியூ பாயிண்ட் பெருசு பண்ணி காட்டுறேன். லிங்கத்தை பார்த்தீங்களா? அந்த சின்ன லிங்கமே எவ்வளோ தத்ரூபமாக செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? எத்தனை லிங்கம்! இதை பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேணும். சிவபெருமானே, பார்க்குற மக்களுக்கும் எனக்கும் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் நீங்கள் உங்களை அருளாசி கிடைக்கட்டும். உலக மக்கள் யாவரும் நோய் இல்லாமல் மனநிறைவோடு சிறப்பாக வாழ வேண்டும். நீங்கள் அருள் பெறுவீர். பாருங்கள், மேலே பாருங்கள், புனித தீர்த்தம் சொட்டு சொட்ட சொட்டிக்கிட்டே இருக்குது. சிவன் குளிர்ச்சியோடவே இருக்கிறார். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுங்க லிங்கம். அதாவது இது வந்து கும்பலாக இருக்கும் போது ஒரு விசேஷ நாளில் வந்து வீடியோ எடுத்தனாக்கா இதனுடைய உண்மையிலேயே உங்களுக்கு காட்ட முடியாது. பாருங்கள், இப்போ பாருங்கள் தெரியும் சிவபெருமான் வந்து கோடி லிங்கம் உங்களுக்கு எப்படி எப்படி தெரியுதுங்களா? இந்த அளவு பிரமாதமாக சிலையை வடிச்சிருக்கிறாங்க. இதை செய்த சிற்பிக்கும் சரி, இந்த நிர்வாகத்துக்கும் சரி, இந்த வீடியோ மூலமாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், பின்னால் மேலே போய் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பின்னால் ஸ்டீலில் படி வச்சுருக்கிறாங்க. அதாவது சிவனுக்கு என்னென்னைக்கெல்லாம் சிறப்பு நாளோ அன்னைக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான அபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டுக்கிறாங்க. இது பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், இந்த மாதிரி பல ரசங்கள் கலந்த பல அபிஷேகம் எல்லாமே சிறப்பாக நடைபெறும். இந்த படி வழியாக தான் மேலே ஏறி போய் நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நானும் பார்த்தேன். இந்த இடத்துல பாருங்கள், ஸ்டீல் படி நிறைய இருக்குது பாருங்களேன். அப்புறம் கோயிலை சுற்றி வந்து உங்கள்கிட்ட காட்டுவேன். இது பாருங்கள், லிங்கத்தோட சைடு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து லிங்கத்தை சுற்றி வந்து உங்களுக்கு காட்டுவேன். பாருங்கள், இது வந்து நந்தியம் பெருமானை சுற்றி வந்து அப்படியே இதனோட பின் வழியாக வரோம். நம்ம வீடியோவெல்லாம் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது இது பக்கத்து சைடில் தான் அந்த இந்த ருத்ராட்ச லிங்கம் வச்சுருக்கிறாங்க. சிவன் இந்த தொட்டு பார்க்குறதுக்காவது நமக்கு புண்ணியம் கிடைக்கட்டுமேனு தான் தொட்டு பார்த்தேன் நான். பாருங்க, அப்படியே அந்த இதை கோடி லிங்கத்தை சுற்றி வரோம், தெரியுதுங்களா? அது மேலே இருந்தாங்க அபிஷேகம் பண்ணுவாங்க ஸ்டீல் மேலே நின்றுக்கிட்டு. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ சிறப்பான பூஜைகள் நடைபெறும்னு நீங்கள் அப்படியே யோசனை பண்ணிக்கலாம். அப்படியே இந்தாண்ட வந்தோடனே அன்னதானம் போகிறதுக்கெல்லாம் இடம் நிறையா தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. சிறப்பு அபிஷேகம் செய்ய அன்றைக்கி அன்னதானம் எல்லாமே செய்வாங்களாட்டிருக்குது. மேற்கூரை ரொம்ப பிரமாதம். அப்படியே வந்தால் சுற்றி பாருங்களேன் தெரியும். அப்படியே அன்னதானம் சிறப்பாக நடைபெற மாட்டிருக்குது. இதில் வந்து ச சிவபெருமானுக்குரிய பாட்டுகள்லாம் நமச்சிவாயம் வாழ்க நாதந்தாள் வாழ்க அந்த பாட்டெலாம் நிறைய அந்த ஃப்ளெக்ஸி பிரிண்டில் போட்டு வச்சுருந்தாங்க.
இந்த சிவபுராணம் இந்த பாட்டை வந்துங்க ஃப்ளக்ஸில் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்பொழுது படித்து, அதாவது தெரியாதவங்க கூட அதை பார்த்தே கூட பாடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நல்லா கொட்டை எழுத்துல பெரிய லெவலில் பெரிய ஃப்ளக்ஸாகவே அடித்து வச்சுருந்தாங்க. அதை பாடினாலும் சிவன் கோயிலில் உட்காந்து தியானம் பண்ணும்போது அதை பாடிக்கிட்டே கூட நம்ம சிவனை மனமுருக வேண்டலாம். பாருங்க, போ சூப்பராக போட்டுருக்காங்க. திருச்சிற்றம்பலம் வச்சு முடிச்சிருக்கிறாங்க. தென்னாடுடைய சிவனையை போட்டு எந்நாட்டு போட்டு அவங்களும் அப்புறமா முடிச்சிருக்கிறாங்க. ம் அன்னதானம் ரெகுலர் நடக்க மாட்டேங்குது. இல்லை பௌர்ணமின்னு சொன்னாங்க. பௌர்ணமியில் இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்குமே பொதுமக்கள் நிறையா வந்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து இது சுற்றுவாங்களாம், கிரிவலம் ரொம்ப சிறப்பாக கிரிவலம் சுற்றுவாங்களாம். அதையுமே அங்கே இருக்கிற அம்மா சொன்னாங்க, கிரிவலம் சுற்றுவாங்க, அப்போ வந்து இதில் கலந்துக்காங்கன்னாங்க. நைட் ஆகி போயிடுமா, நம்ம வெளியூர்லேருந்து வந்துக்கிறோம்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க உள்ளூர்காரராக இருந்தாலும் சரி வெளியூர்காரராக இருந்தாலும் சரி, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றிக் கொள்ளுமாறு இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். சிவனோட அருள் கிடைக்கணும்னாவே மிக பெருசுங்க. அந்த இடத்துக்கு வந்த உடனே நான் சொன்ன பார்த்தீங்களா, முதல்ல என்னோட மனம் குளிர்ச்சி அடைஞ்சது, உள்ளம் பூரிப்படைந்ததுன்னு. ஏன்னா நான் சிவபுரம் உள்ள நினச்ச உடனே பார்த்த உடனே என்னோடய மனம் மகிழ்ச்சி அடைஞ்சிது. நான் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு இடம் இருந்துச்சு, தியானம் பண்ணினேன். இந்த மாதிரி நிறைய சிறப்பு மிகுந்த இடமாவே இருக்குது. நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள். நம்ம சேனலில் வர்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சித்தர்கள் பீடம், சிவபெருமானுடைய ஆலயங்கள், முனிவர்கள், இவங்களுடைய ஜீவசமாதிகள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்ததுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துக்கு போய் உங்களுக்கு பதிவு பண்ணி போடுறேன். இந்த கோயிலுக்கு வரணும்னாக்கா மேட்டூர்லேருந்து நீங்கள் அந்த பக்கம் கர்நாடகா அந்த பக்கம் இருந்து பார்க்குறவங்களா இருந்தால் மேட்டூர் வந்து மேட்டூர்லேருந்து சேலம் போகிற ரோட்டில் ராம்நகர் இறங்கிக்கணும். அங்கே இறங்கி நீங்கள் வந்துக்கலாம். மேட்டூர்லேருந்து ராம்நகர், ராம்நகர்லேருந்து லெஃப்ட்டு திரும்பினா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம சிவாலயத்துக்கு வந்துக்கலாம். பாருங்கள், நந்தியம் பெருமான் எவ்வளோ சூப்பராக பிரமாதமாக காட்சி தர்றார். நான் எத்தனையோ நந்தியம் பெருமான் பார்த்துக்கிறேன், ரொம்ப சிறப்பு. ஓம் நமச்சிவாய சிவாய நம.